வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரெண்டு ஈஸியான ரிபப்ளிக் டே இண்டிபெண்டன்ஸ் டேக்கு இந்த கோலத்தை போடலாங்க. பாருங்கள், ரிபப்ளிக் டே இண்டிபெண்டன்ஸ் டேக்கு பொருத்தமாக இருக்குங்க இந்த கோலம். ரெண்டு கோலங்க, ரெண்டுமே சிம்பிள் கோலங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 நிமிஷத்துக்குள்ளே போட்ட கோலம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு அப்படி பிடிச்சதுன்னா இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் என்னோடய கோலம் சேனல் பார்த்திங்கன்னா இல்லத்தரசி கோலம்ன்ட்டு இருக்குது, அதையும் பாருங்கள். அதுலேயும் ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்களாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலங்க. இதில் ஒயிட் கலர் மட்டும் அரிசி மாவு கலந்ததுனால கரெக்டாக உங்களுக்கு வரமாட்டேன்ட்டுருச்சு. மற்றபடி சூப்பராக இருந்ததுங்க இந்த கோலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பாருங்கள், இன்னொரு கோலம் பார்க்கலாங்க. இது ஈஸியான கோலம் தாங்க. இந்த ரெண்டு கோலமுமே உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் தான் இந்த சேனலில் வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கோலங்களுமே உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோவும் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் அப்படிங்கிற ரெண்டு சேனல் வச்சுருக்கிறேங்க. ரெண்டு சேனலையுமே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.